கோத்த கினபாலுவில் தனது வயது குறைந்த காதலியை கர்ப்பமாகும் வரை பாலியல் பலாத்காரம் செய்ததாக ஒரு பதின்ம வயதினர் கைது செய்யப்பட்டுள்ளார். 15 வயது சிறுமி உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததால் மருத்துவ பரிசோதனைக்காக ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு மருத்துவர் அவள் 6 மாத கர்ப்பிணி என்று கூறினார். இதைத் தொடர்ந்து அவரது 19 வயது காதலன் அடையாளம் காணப்பட்டு போலீஸ் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டதாக நேற்று நவம்பர் 4 தாமான் ஸ்ரீ பாலோங்கில் உள்ள ஒரு வீட்டிற்கு சிறுமி அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் அங்கு அவள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாகவும் தவாவ் OCPD உதவி ஆணையர் ஜாஸ்மின் உசேன் தெரிவித்தார். ஆரம்ப விசாரணையில் சிறுமி தாமான் ஸ்ரீ பலுங்கில் உள்ள ஒரு வீட்டிற்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் அங்கு அவள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார். சந்தேக நபர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு தண்டனை சட்டத்தின் பிரிவு 376 கீழ் பாலியல் வன்கொடுமைக்காக விசாரிக்கப்படுவார் என்றும் அவர் கூறினார். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் செயல்பாடுகள் மற்றும் நண்பர்கள் குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க சமூக ஒழுக்க பிரச்சினைகள் குறித்து அவர்களுக்கு கல்வி கற்பிக்க வேண்டும் என்றும் ஜாஸ்மின் வலியுறுத்தினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.